வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ அதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். தங்களுடைய வீடுகளிலிருந்தும் தங்களுடைய இருக்கின்ற இடத்திலிருந்தும் கேட்டுக்கொண்டிருக்கிற மக்களை அவர்களோடு நீர் பேசும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் வாசிக்க கேட்போம்.
வேறொருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும், வேறொருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும், வேறொருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதலும், வேறொருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும், வேறொருவனுக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அளிக்கப்படுகிறது.
இந்த வசனத்தில் ஆவிக்குரிய ஒன்பது வரங்களினுடைய காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஏழாவது வரம் என்ன சொல்லுகிறது? ஆவிகளை பகுத்தறிகிற வரம் என்று எழுதியிருக்கிறது. ஆங்கிலத்தில் the gift of the discernment of the spirit. ஆவிகளை பகுத்தறிகிற வரம் இருந்தால் இந்த காரியம் நல்லதா கெட்டதா, இந்த ஆவி உண்மையான பரிசுத்தாவியா வேறொரு ஆவியா என்று எளிதில் கண்டுபிடிக்க முடியும். இந்த ஆவிகளை பகுத்தறிகிற வரம் நமக்குள் செயல்படும் பொழுது, ஒரு வீட்டுக்குள் நுழையும் பொழுது எந்த இடத்தில் பிசாசு குடியிருக்கிறார், எந்த இடத்தில் தீமைய காரியங்கள் இருக்கிறது என்பதை எளிதில் கண்டுபிடிக்க முடியும். ஒருவன் நம்மிடத்தில் நெருங்கி பக்கத்தில் வருவதற்கு முன்பாகவே அவனுக்குள் இருக்கிற என்ன ஆவி என்பதையும் கண்டுபிடிக்க முடியும். நம்மிடத்தில் வருகிற மக்களுக்கு உண்மையாகவே இவர்கள் யாராவது செய்வனை செய்திருக்கிறார்களா இல்லையா என்பது எளிதில் கண்டுபிடிக்க முடியும். காரணம், ஆவிகளை பகுத்தறிகிற வரம், ஈடு இணையற்ற வரம். இது ஏதோ கண்ணை மூடிக்கிட்டு வித்த காட்டுறதில்ல, பரிசுத்தாவினால நடத்தப்படுகிற காரியமாய் இருக்கிறது. ஆவியின் பகுத்தறிகிற வரம் இன்று மலிந்து கிடக்கிறது. மக்கள் அதை விரும்புவதும் கிடையாது. ஆனால் வேதாகமத்தினுடைய ஆவிக்குரிய ஒன்பது வரங்களில் இது ஏழாவது வரம். ஏழு என்பது பரிபூரணம். இந்த வரத்தை உடையவர்கள் மிக்க பாக்கியவான்களாய் இருப்பார்கள். இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு பரிசுத்தாவின் அபிஷேகம் பண்ணப்பட்ட யாராய் இருந்தாலும் வசனத்தின்படி என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள் என்று எழுதியிருக்கிறது. ஆனால் இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட பிறகு விசுவாசிக்கிறவர்களுக்கு நடக்கும் அடையாளங்களாவன என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள் என்று எழுதியிருக்கிறது. அதன்படி கர்த்தருடைய பிள்ளைகள் விசுவாசத்தோடு இந்த காரியத்தை நாம் செயல்பட முடியும். ஆனால் ஆவிக்குரிய வரமாகிய பகுத்தறிகிற வரம் நமக்குள் இருப்பது நம்முடைய பாதுகாப்புக்காக கொடுக்கப்படுகிற வரம். எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் போகும் பொழுது நாம் இந்த இடத்துக்கு போகிறோம் என்றால் இந்த ஜப அறையிலே உனக்கு தெரிந்துவிடும் அங்கே என்னென்ன ஆவிகள் செயல்படுகிறது என்பதை. இந்த ஆவிக்குரிய பகுத்தறிகிற வரம் இருந்தால் கர்த்தருடைய வல்லமை உனக்குள் அதிகமாக இறங்க ஆரம்பிக்கும். ஒருத்தருக்கு ஜெபிக்கிற நேரத்தில் யார் இவனுக்கு செய்திருக்கிறார்கள், எந்த நேரத்தில் அவனுக்கு நடந்திருக்கிறது, என்னென்ன சம்பவம் நடந்திருக்கிறது என்பதை எல்லாவற்றையும் ஆவிகளை பகுத்தறிகிற வரத்தின் வாயிலாக கண்டுபிடிக்க முடியும். இது ஒரு ஈடு இணையற்ற வரம். எனக்கு அன்பானவர்களே, இந்த வரத்துக்காக வாஞ்சிக்கிறவர்கள் எத்தனை பேர் இந்த உலகத்தில் உண்டு? ஊழியத்தில் இருக்கிறவர்கள் இதை வாஞ்சிக்கிறவர்களா? இல்லையே இல்லை. உண்மையாகவே இதை வாஞ்சிப்போம் என்றால் நீங்க பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். இதுவரைக்கும் ஊழிய களத்தில் இருக்கிற நண்பனே, இதுவரைக்கும் நீ வாஞ்சியாமல் இருப்பார் என்றாலும் ஆண்டவரிடத்திலே கேளுங்கள். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். ஆண்டவரிடத்துல கேளுங்கள், ஆண்டவரே எனக்கும் உடைய வல்லமையை தாங்க, எனக்கும் உடைய கிருபையை தாங்க. அவர் நிச்சயமா உனக்காக கொடுப்பார். ஏனென்றால் உன்னதத்துக்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி கொண்டு போனீர். தேவனாகிய கர்த்தர் மனுஷருக்குள் வாசம் பண்ணும் பொருட்டு துரோகிகளாகிய மனுஷர்களுக்காக வரங்களை பெற்றுக்கொண்டார். உனக்காக தான் வரங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அதற்காக கொடூரமான சிலுவையின் பாடு வழியாக அவர் கடந்து போனார். நான் உங்களுக்காக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இறங்கி சிலுவையின் கொடூரமான மரணத்துக்கு போவதற்கு ஏன்? உனக்கு வரங்களை பெற்றுக்கொள்வதற்காகத்தான். ஆண்டவரே, எனக்கு இந்த கிருபை வரத்தை தாரும், உம்முடைய ஊழியத்தை நான் வெற்றிகரமாய் செய்ய வேண்டும், நான் போகிற இடத்தில் மக்களுக்கு நான் விடுதலை வாங்கி தர வேண்டும். நிச்சயமாக கர்த்தர் உனக்கு கொடுப்பார். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் கொடுத்த அந்த கிருபையின் வரங்களை நாம் ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமைக்காக பயன்படுத்துவோம். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள் என்று சொன்னார். ஆண்டவரிடத்துல கேட்கும் பொழுது நிச்சயமா நமக்கு வாழ்வை கொடுப்பார், அற்புதத்தை செய்வார். இந்த ஆவிக்குரிய வரமாகிய பகுத்தறிகிற வரம் உனக்குள் இருந்தால் உனக்கு பயம் இருக்காது. எந்த நேரத்திலும் பிசாசை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு ஈடு இணையற்ற வல்லமை உன்னை ஆட்கொள்ளும். காரணம், காணக்கூடாத இறைவனுடைய மகிமையின் வல்லமை உன்மேல் இறங்க ஆரம்பிக்கும். நாம் இன்றைக்கு ஆண்டவரிடத்துல கேட்போமா? விரும்பி கேட்போமா? ஆண்டவரே, எனக்கு இந்த கிருபை தாங்க, எனக்கு இந்த கிருபை தாங்க. அவர் நிச்சயமா உனக்கு தருவார். என்னிடத்தில் வருகிறவனை புறம்பே தள்ள மாட்டேன் என்று சொன்னார். தாம்பரம் Chennai கிறிஸ்தவ கல்லூரியில் நான் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவரிடத்தில் நான் கேட்டேன், பெற்றுக்கொண்டேன். அன்று முதல் இந்த கனமான விடுதலையின் ஊழியத்தில் கர்த்தர் என்னை ஈடுபடுத்தி கொண்டே வருகிறார். ஏன்? கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என்னை பயன்படுத்தும், என்னை பயன்படுத்தும். அவர் விரும்புகிறது என்ன? உண்மை உத்தமத்தோடு தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். ஆண்டவர் எதற்காக? தம்முடைய வல்லமை வெளிப்படுத்துவதற்காக, தம்முடைய நாமம் மகிமைப்படுவதற்காக, தம்முடைய வல்லமை உலகம் முழுவதும் அறியும்படியாக அவர் உன்னை பயன்படுத்த ஆரம்பிப்பார். யாராய் இருந்தாலும் சரி, பகுத்தறிகிற வரம் உனக்கு அவசியம் தேவை. ஊழிய களத்தில் வல்லமை இல்லாமல் செல்லாதே. ஊழிய களத்தில் இந்த பகுத்தறிகிற வரம் இல்லாமல் செல்லாதே. அது உனக்கு பெரிய விபரீதமாய் கொண்டு போய் விடும். ஆண்டவரிடத்திலே உனக்காக அதை பெறுவதற்காக நாங்கள் ஜெபிக்க காத்திருக்கிறேன். ஜெபம் செய்வோம். வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ அதிகாரமுள்ள இயேசுவே, உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த வல்லமையை தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த வல்லமை அதிகமாய் காணப்படும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகளுக்கு, கேட்கிற பிள்ளைகள், இருதயத்தின் வாஞ்சியோடு கேட்கிற பிள்ளைகளுக்கு இந்த வல்லமை வரங்கள் என்னால் நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.